பாளை குலவணிகர்புரம் ரயில்வே மேம்பால பணியை துவக்க வலியுறுத்தி நெல்லையில் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி நெல்லை மாவட்ட செயற்குழு கூட்டம் மேலப்பாளையத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் வைத்து நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் முத்துவீரன் தலைமை தாங்கினார். மாவட்ட பொருளாளர் சாந்தி ஜாபர், மாவட்ட இளைஞரணி செயலாளர் பைரோஸ்கான், மாவட்ட மாணவரணி செயலாளர் அம்ஜத் கான், மாவட்ட துணைச் செயலாளர் ஜாபர் அலி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில துணை பொதுச் செயலாளர் அப்துல் ஜப்பார், மாநில செயலாளர் தாழை உமர், மாநில செய்தி தொடர்பாளர் ஜமால் ஆகியோர் சிறப்பு ஆற்றினர். இந்த கூட்டத்தில் பாளை குலவணிகர்புரம் ரயில்வே மேம்பால பணியை உடனே துவங்க வேண்டும். டவுன் நயினார் குளம், பாளை வேந்தான் குளத்தில் சாக்கடை கழிவுநீர் கலப்பதை தடுக்க வேண்டும். மேலப்பாளையம் அம்பை ரோட்டில் விரிவாக்க பணிக்கு வெட்டப்பட்ட மரங்களுக்கு பதில் புதிய மரக்கன்றுகளை நட வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
விளக்கமளித்தார்கள். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையாகட்டும், கதிராமங்கலம் ஆகட்டும், இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற நமது மாவட்டத்தின் அருகில் நடந்து கொண்டிருக்கின்ற கொட்டலூரணி கழிவு நீர் ஆலை பிரச்சனையாகட்டும், காவிரி பிரச்சனையாகட்டும், தாமிரபரணியில் கொக்கோ கோலாவிற்கு தாரை வார்த்த அந்த பிரச்சனைகளாகட்டும், தொடர்ந்து தமிழர்களுக்காகவும் தமிழர் நலனுக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற பார்த்தீங்கன்னா கர்நாடகத்தில் காவிரி நீர் தரவில்லை என்ற ஒரு காரணத்திற்காக இங்கு உள்ள கர்நாடக அரசு நிறுவனங்களை கண்டித்து அவர்களை முற்றுகையிட்டு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சிறப்பான முறையில் நடத்தினோம். தாமிரபரணி ஆற்றுக்காக போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து இந்த மண்ணை அழிக்க வந்துள்ள பல்வேறு நாசகார திட்டங்களுக்கு எதிரான போராட்டங்களை தொடர்ந்து தமிழக மண்ணிலே தமிழகம் முழுவதும் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றது. நாமும் நெல்லையில் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைமையை பின்பற்றி தொடர்ந்து எல்லா விதமான போராட்டங்களையும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பாக தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய கொள்கை தலைவரான அல்ஹாஜ் பழனி பாபா அவர்களுடைய 29ஆம் ஆண்டு நினைவு நாள் பொதுக்கூட்டமானது திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள பழனி ஆய்குடியில் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. அதன் அடிப்படையிலே இந்த ஆண்டு தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி நடத்தும் அல்ஹாஜ் பழனி பாபா அவர்களின் நினைவேந்தல் பொதுக்கூட்டத்திற்கு நெல்லை மாவட்டத்திலிருந்து திரளான தொண்டர்கள் பழனியை நோக்கி ஜனவரி 28ஆம் தேதி அணிதிரள இருக்கின்றார்கள்.
தொடர்ந்து தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி தனது கொள்கை தலைவரான அல்ஹாஜ் பழனி பாபா அவர்களை போற்றுதலுக்குரிய சமுதாய மக்களுடைய எழுச்சிக்கு காரணமாக இருந்த பழனி பாபா அவர்களுடைய நினைவை போற்றும் விதமாக தொடர்ந்து 29 ஆண்டுகளாக நடத்தி வருகின்றது. அந்த அடிப்படையிலே தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய மாநில தலைவர் KM Sharif அவர்கள் இந்த ஆண்டு அல்ஹாஜ் பழனி பாபா அவர்களுடைய நினைவு நாள் பொதுக்கூட்டத்தை சிறப்பாக அரசியல் சமுதாய தலைவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் உள்ள தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தொண்டர்களும் அல்ஹாஜ் பழனி பாபா அவர்களுடைய கொள்கையை பின்பற்றி நடக்கக்கூடிய அவர்களது மாணவர்களும் எதிர்வரும் ஜனவரி 28ஆம் தேதி பழனி ஆய்குடி நோக்கி அணிதிரண்டு வருமாறு தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அப்துல் ஜப்பார், மாநில துணை பொதுச் செயலாளர், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி. தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய கொள்கை தலைவரான அல்ஹாஜ் பழனி பாபா அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு நெல்லை மாவட்டத்திலிருந்து திரளான தொண்டர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே இன்று தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நெல்லை மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மாவட்ட அலுவலகமான மேலப்பாளையத்தில் வச்சு நடைபெற்றது. இதில் எடுக்கப்பட்ட முடிவின்படி தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி நடத்துகின்ற அல்ஹாஜ் பழனி பாபா அவர்களுடைய நினைவு நாள் பொதுக்கூட்டத்தில் நெல்லை மாவட்டத்திலிருந்து திரளான தொண்டர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையிலே எதிர்வரும் ஜனவரி 28ஆம் தேதி தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தொண்டர்கள் பழனியை நோக்கி நெல்லையிலிருந்து அணிதிரள இருக்கின்றோம்.